திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் காளையாறு சொரிமுத்து ஐயனார் கோவில் திருவிழாவானது ஆடி அமாவாசை. இந்த திருவிழாவானது நான்கு ஐந்து இரண்டு நாட்களுக்கு மிக சிறப்பாக நடைபெறும். வெளி மாவட்டங்கள், வெளி ஊர்கள் வந்து சுமார் மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் வருவாங்க. இந்த திருவிழா வந்து கால்நாட்டு தொடங்கி இந்த வருடத்தில் வந்து பாத்தீங்கன்னா சுமார் பதினைந்து நாட்களுக்கு இந்த திருவிழாவானது நடைபெறுகிறது. இந்நிலையில் வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து கோவிலுக்கு செல்லும் பக்தர்களுக்கு வந்து தங்கியிருக்கிறதுக்கு ஐந்து நாட்கள் மட்டுமே ஒரு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பல ஊரிலிருந்து பக்தர்கள் வந்து தொடர்ந்து எதிர்ப்புகளை தெரிவித்ததால் நாங்கள் ஒரு பத்து நாட்களுக்கு அந்த கோயிலுக்கு ஒவ்வொரு ஆண்டும் சென்று வந்து அங்கு தங்கியிருந்து குடியில் அமைத்து தங்களுடைய விரதத்தை முடிப்பதாக அந்த பக்தர்கள் தெரிவித்து வந்தனர். ஆனாலும் பல கட்ட தரப்பில் அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை எல்லாம் நடைபெற்றது, அதெல்லாம் தோல்வி அடைந்தது. இந்நிலையில் இன்று காலை வந்து அந்த பாபநாசம் சோதனை சாவடி மூலம் அதன் மேல் பகுதி அந்த சோதனை சாவடியை கடந்துதான் சொரிமுத்து அய்யனார் கோயிலுக்கு செல்ல வேண்டும். ஆனால் அந்த பகுதியில் உள்ள ஆலங்குளம், காளத்தி மண்டபம் பல்வேறு பகுதியிலிருந்து சுமார் ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட வாகனங்கள் வந்து அந்த சோதனை சாவடியில் ஆறு மணி அளவிலே அவர்கள் காத்திருந்து, ஆனால் வனத்துறையினர் வந்து அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு இரண்டாம் தேதிக்கு மேல்தான் அனுமதி, தற்போது அனுமதி இல்லை என்று பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆனால் அது தோல்வியடைந்து சுமார் இரண்டு இரண்டு மணி நேரமாக அவர்கள் வந்து போராட்டத்தை நடத்தினார்கள். எங்களுக்கு மேலே அனுமதி வழங்க வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்தார்கள். ஆனாலும் அவர்கள் வந்து நாங்கள் கலந்து செல்ல மாட்டோம் என்று அவர்கள் தெரிவித்தார்கள். விசிஆர் காவல் ஆய்வாளர் வந்து சம்பவ இடத்தில் வந்து மீண்டும் பக்தர்களிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று அதன் பின்பு கலந்து சென்றார்கள். ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இதே போல் பத்து நாட்கள் தங்குவதற்கு போராட ஒரு நிலையாக இருக்கிறது. தொடர்ந்து அரசு கவனத்துக்கு எடுத்து சென்று பத்து நாட்களுக்கு தங்குவதற்கு அனுமதி வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மட்டுமில்ல, நாளை மற்றும் மறுநாள் இரண்டு தினத்துக்கு வந்து அங்குள்ள பராமரிப்பு காரணமாக வந்து அங்கு செல்வதற்கு பக்தர்கள், சுற்றுலா பயணிகள்லாம் வந்து தடை வைத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இரண்டாம் தேதி காலை ஆறு டு மாலை நான்கு மணி வரைக்கும் தான் ஒரே நாட்கள் மட்டுமே தனியார் வாகனத்துக்கு அந்த பொருட்களை கொண்டு செல்வதற்கு அனுமதி வனத்துறை வழங்கியிருக்கிறார்கள். இரண்டாம் தேதிக்கு அப்புறம்தான் வந்து பக்தர்கள் வந்து அரசு பேருந்தில் சென்று அங்கு தங்கி வழிபடலாம் என்று மாவட்ட நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் தற்போது வலுவாக இந்த போராட்டத்தை வந்து பொதுமக்களும் பக்தர்கள் வந்து கையில ஏற்றிருக்காங்க. அரசு இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வந்து பத்து நாள் நாங்கள் வழிபடு செய்வதை தடுப்பது வந்து ஒரு வேதனை அளிப்பதாக அங்குள்ள பக்தர்கள் தெரிவித்திருக்கிறார்.